மகிழ்நன், உங்க பார்வை திருமா திருமா சொன்னது அப்படிங்கிறத அதை எப்படி எடுத்துக்கிறது? வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னது.
என்னை பொறுத்தளவுக்கு திரும்ப ஒரு டாக்டிக்கலாக தான் ஒரு வேலை செஞ்சுருக்கிறாரு. விஜய் மீது வழக்கு தொடுத்து அவரை வந்து உள்ள தூக்கி வைக்கணுங்கிறத ஒரு மக்கள் கருத்தாக உருவாக்கணும்னு சொன்னால் வெளியிலிருந்து உண்மையிலே முற்போக்கு ஜனநாயக சக்திகள் அவங்க சைட்லேருந்து கோரிக்கைகள் வைக்கணும். இப்போ எஃப்ஐஆரை பொறுத்தளவுக்கு அந்த இவர் மதியழகன், புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் தவிர மற்றும் தவெக நிர்வாகிகள் பலர், அதில் விஜயும் இருக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். இப்போ விஜயை அரெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுனால் எந்த காரியத்தையும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி சொல்கிறேன். கர்நாடகாவில் இத்கா மைதான்னு ஒரு இஷ்யூ. அந்த இஷ்யூவில் வந்து அங்கே கொடி ஏற்றியே ஆகணும், சாதாரண மைதானம், அங்கே கொடி ஏற்றணும்னு சொல்லி சம்மந்தம் இல்லாமல் bjp தொந்தரவு பண்ணுறாங்க.
ஓகே
அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் அப்படிலாம் ஏற்ற முடியாது, சட்டப்படி இது தப்பு அப்படின்னு சொல்லி ஏற்ற விடலை. அதே வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அங்கே இருக்க சங் பரிவார கும்பல் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டால், அந்த கொடியை அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கூப்பாடு போட்டு அதை இஷ்யூ ஆக்கி அந்த பகுதியில் தேர்தலில் ஜெயித்தாங்க. இப்போ சட்ட ரீதியாக எது சரி என்பதை விட அந்த காலச்சூழலுக்கு பொருத்தமான நடவடிக்கை நிதானமாக எடுப்பது என்பதுதான் சரியாக வரும். விஜயை அரெஸ்ட் பண்ணுறதா, விஜய் முன்வைக்கிற பொலிட்டிக்கல் நரேஷனை அரெஸ்ட் பண்ணுறதா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி.
ஓகே.
விஜயை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறதன் வழியாக விஜய் தன் மீது ஒரு அனுதாபம், இப்போ அங்கே அன்னைக்கு அந்த வீடியோவில் பேசினதே கூட, சார் என் மேலே அவனை கை வைங்க, வேறு யாருமே கை வச்சாங்க வந்து ஆக்சுவலி அந்த கோரிக்கையை நான் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணிக்கணும், கரெக்டாக சப்டைட்டில் போட்டிருந்தா சார் என்ன மட்டும் விட்டுங்க சார் அப்படின்னு தான் அதை கீழே வந்து சப்டைட்டில் போட்டிருக்கணும்.
ம்
அப்படி இல்லை, கட்சிக்காரங்க இப்போ வந்து நாங்கள் அண்ணாவை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டோம், எம்ஜிஆர் கொள்கை தலைவர், காமராஜர் கொள்கை தலைவர்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் எத்தனை நாள் சிறைவாசம் இருந்தாங்க, எதன் பொருட்டு சிறைவாசம் இருந்தாங்க அப்படின்ற ஒரு சின்ன பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தார்மீக பொறுப்பு எடுத்துக்கணும், ஏற்றுக்கல. அண்ணா சிறை சென்றார், சமூக நீதி களத்தில் போராடி சிறை சென்றார், கலைஞர் சிறை சென்றார், காமராஜர் சிறை சென்றிருக்கிறார், இவன் எம்ஜிஆரும் சிறை சென்றிருக்கிறார். இப்படி வெவ்வேறு காலகட்டங்களில் போராட்ட களத்தில் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. இவன் ஜெயிலுக்கு போய் பயப்படுறாங்க. ஆனால் கொள்கை தலைவர்னு சொல்கிறாங்க. என்ன கொள்கை? கட்சிக்கு ஆட்சிக்கே வராத திமுக தமிழ்நா இந்திய அளவில் முதல் சட்ட சீர் சீர்திருத்தம் கொண்டு சட்ட திருத்தம் கொண்டு வரதுக்கு களத்தில் நின்றுச்சு.
ம்
ஆட்சிக்கு திமுக வரல, வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ரிப்பீட் ஆகும்னு சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தி திணிப்புக்கான முயற்சி இன்றைக்கும் பாஜக செய்தில்லை. ரெண்டு வருஷமாக கட்சி நடத்துறீங்களே, என்ன பண்ணுறீங்க? என் அரசியல் பயிற்சிங்கிறது ஏன் இன்றைக்கி வந்து இந்த இளைஞர்கள் மேலே அந்த இளைஞர்கள் வந்து அவங்கள பற்றி குற்றம் சுமத்துறாங்க, எல்லாம் நட்டுறாங்க. ரெண்டு வருஷம் கட்சிக்குள்ளே ஆட்களை சேர்த்துக்கிட்டு எந்த விதமான அரசியல் பயிற்சியும் கொடுக்காம அந்த இளைஞர்களை மந்தைகளாக வச்சிருந்தது. இப்போ மந்தையில் ஒரு நல்ல ஆடு மேய்ப்பன் இருக்கிறார்.
ம்
விஜய் தன்னை ஆடு மேய்ப்பனாக நல்ல மேய்ப்பனாகவே கருதிக்கிட்டோம். ஒரு நல்ல மேய்ப்பன் என்ன பண்ணுவார்? ஆட்டை மேய்ச்சி கொண்டு வந்து கடையில் அடைச்சி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்? அவர் விலைக்கு கசாப்பு கடைக்கு அனுப்புவார்.
சரி.
எவ்வளோ நல்ல மேய்ப்பனாக இருந்தாலும் இவர் மந்தையாக வைத்து கொண்டிருக்க விரும்புவது அந்த பிரச்சனை தான். அப்போது தமிழ்நாட்டு அரசியலில் அக்கறை கொண்டிருக்கிற எல்லோருமே சேர்ந்து இந்த விஷயத்தை கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு அணுகணும். இந்த இளைஞர்களை திசை மாறி போயிடாமல் விஜய் மேலே
இல்லை, ஆர்எஸ்எஸ் தான் இயக்குது, பாஜக தான் இயக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் திருமா முன் வச்சிருக்காரு, விஜய் இயக்கிறது அப்படிங்கிறது. அதுக்கு வந்து நயினார் கொடுத்த பதில் அப்படிங்கிறது வந்து அவர் தான் கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அறிவிச்சிட்டாரு, அவர் எப்படி எங்களை இயக்க முடியும், அவரை நாங்கள் எப்படி இயக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி.
நான் ஏன் மாநில சொல்லட்டுமா, bjp க்கு அப்படி கொள்கை எதிரின்னு சொன்னாலும் தான் உங்களுக்கு வெக்கமே கிடையாது.
ஆ
நீங்கள் காலங்காலமாக என்ன சொல்கிறீங்க, அவர் கொள்கை எதிரின்னு சொல்கிறாரு, விஜய் எப்படியாவது என் கட்சிக்கு கூட்டணிக்கு வந்துடணும். கொள்கை எதிரிகிட்ட போய் நீங்கள் கூட்டணிக்கு வரணும்னு கேட்குறீங்க? அப்போது நீண்ட கால ஒரு திட்டம், எப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் விஜயை கேட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லி கூட்டு போகலாங்கிறதுக்கு நீண்ட காலமாக பாஜக காத்திருந்தது.
ம்
இது வரைக்கும் விஜய் மீது அரசியல் ரீதியான விமர்சனம் வச்சு bjp என்ன மூவ்மெண்ட் எடுத்துருக்காங்க? ரெண்டு வருஷமாக கட்சி நடத்துகிறாரு, கொள்கை எதிரி கொள்கை எதிரிங்கிறாரு. இல்லை இல்லை அவர் வருவார் அவர் வருவார் அப்படிங்கிற காத்திருப்பு இருக்குல்ல.
ரைட்.
இந்த தருணத்தை, இந்த கரூர் துயர சம்பவத்தை பயன்படுத்தி கொண்டு விஜயை கையை முறுக்கி எப்படியாவது இந்த பக்கம் வந்துருங்க, இல்லைனா திமுக ஏதாவது பண்ணிடுங்கிற ஒரு அச்சுறுத்துகிற வேலையை செஞ்சு அதுக்கான ஒரு கேம் நல்லா வெளிப்படையாக தெரியுது.
ம்
அப்போது நீங்கள் ஒரு தார்மீக பொறுப்பேற்று இந்த பிரச்சனையில் ரொம்ப வெளிப்படையாக உண்மையாக விஜய் நடந்து கொண்டிருந்தாலே பாஜகவால் மிரட்ட முடியாது. விஜயனுடைய அல்லது அவங்க கட்சியினுடைய ஒன்றும் இல்லை, எல்லாருமே ஜாமீன் கேட்டு எதுக்கு அலையிறீங்க? ஜாமீன் கேட்டு அலையிறாங்க, எங்களுக்கு கைது பண்ண, இது நேரடியாக போய் சட்டத்தை ஃபேஸ் பண்ணுங்கள், மக்கள்கிட்ட போய் உண்மையை சொல்லுங்கள். மக்களை ஃபேஸ் பண்ணால் மக்கள் ஒரு வேளை,
நான் தான் விரைவில் வரேன் அப்படின்னு சொல்லி அதை பேசினார் வீடியோவில் கூட.
ஏங்க நீங்கள் ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, சாவு வீடு, சாவு வீட்டுக்கு என்னைக்கு போவீங்க? விரைவில் வருவேன். எந்த சாவு வீட்டில் யாராவது போய் விரைவில் வருகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? உன்னை பார்க்க வந்து தொண்டர்கள், ஒரு அம்மா பேச முடியாமல், நீங்கள் வந்து பேச முடியாத நிலமையில தன்னுடைய குழந்தைக்காக வாய் திறந்து அளவே முடியல, அந்த அந்த இடத்துக்கு கூட போகணும்னு உங்களுக்கு தோணலை. விரைவில் வருவேன்னு என்ன அர்த்தம்? I am waiting அப்படின்னு அவங்க சொல்லுவான். எவ்வளோ கேனத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது.
ம்
இது வந்து மக்களை மிக துச்சமாக கருதுகிற ஒரு போக்கிலிருந்து வருது. நீங்கள் உண்மையிலே அவங்க இறந்து போனதுக்கு துயரமடைந்தேன், கவலை அடைந்தேன்னு சொன்னால் வீட்டை அடைச்சிக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் வந்துருங்க. அன்னைக்கே நீங்கள் வந்து ஏழு மணி நேரம் தாமதம் அங்கே வர்றீங்கல்ல, அவசர அவசரமாக எப்படி ஏர்போர்ட் போக முடிஞ்சது? அங்கேயே நின்று அங்கே போயிருக்க வேண்டியதானே. ஒரு வேளை போலீஸ் உங்களை தடுக்கிறது, திமுக சதி செய்கிறது, துணிஞ்சு நின்று மக்கள்கிட்ட ஓகே இந்த பிரச்சனையில் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்கே நின்று இருந்தா, வழக்கமாக சினிமாவில் அவர் அப்படி தான் பண்ணுறாரு. ஏன்னா சினிமாவில் எடிட்டிங் கட்டிங் குட்டிங்லாம் இருக்கும், சுற்றி இருக்க ஜூனியர் எல்லா மக்கள் இருக்க மாட்டாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. டேக்குன்னு சொன்னால் இந்த பக்கம் வா, இல்லை கட்டுன்னு சொன்னால் விலகி போயிரு, இது எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அவர் வாழ்க்கையையும் அரசியலையும் அவர் வந்து கட்டுக்கும் டேக்குக்கும் இடையில அவர் புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால மக்கள் கட்டேக்கு வரமாட்டாங்க. நீங்கள் விஜய் மேலே செருப்பு வீசிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, ஆமாம் செருப்பு வீசினாங்க, விஜய் மேலே கோவத்தில் கூட வீசாமல் இருந்துருக்கலாம். கீழே கிரவுண்டில் அந்த மக்கள் துயரப்பட்டு இறந்து கிடக்கும்போது அந்த குரலே உங்களுக்கு கேட்கல. உங்கள் கூட்டத்தில் இருக்க தொண்டர்கள் யாருக்கு அது வந்து முக்கியமான விஷயமா படல. ஒரு அம்மா சொல்லுது, நான் கீழே விழுந்து கிடக்க என் மேலே ஏறி நின்று விஜயை பார்க்குறேன், அந்த அளவுக்கு ஒரு கும்பலை ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு முதல்ல குற்ற உணர்ச்சி எங்கே வரணும்? என்னுடைய தொண்டன் செத்து கிடந்த போது அவனுடைய கூக்குரல் என் காதுக்கு கேட்காத வண்ணம் ஒரு கும்பலை ரெடி பண்ணி வச்சிட்டேனே, இதை நான் செம்மைப்படுத்தணும் அப்படின்னு தோணும். அப்படி இல்லாமல் அப்போ கீழே இருந்து என்ன பண்ணாங்க, செருப்பை தூக்கி எறிகிறாங்க. செருப்பை தூக்கி எறிகிறாங்க. அவங்ககிட்ட என்ன இருந்தது? அவங்ககிட்ட ஒருவேளை கம்பு இருந்தால் கம்பு தூக்கி எறிஞ்சிருப்பாங்க, கட்டை இருந்தால் கட்டை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க.
அட்ராக்ஷனுக்காக திரும்பி பார்க்க வைக்கிறதுக்காக பண்ணது, அவ்வளோதான்.
அது ஒரு attention seeking தான்.
Okay okay okay
செருப்பை தூக்கி எறிஞ்சதுக்கு பிறகும் விஜய்க்கு இன்னைக்கு வரைக்கும் மக்கள் என்ன சொன்ன நினைச்சாங்கன்னு தெரியல.
ம்
அப்போ அரசாங்கம் அரசு செய்யாமல் விஜயை பொறுமையாக நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டு இளைஞர்களுக்குன்னு ஒரு அரசியல் பயிற்சி எடுத்துக்கொள்வதற்கு ஒரு காலம் கொடுத்துருக்கிறது. விஜய் தயவு கூர்ந்து அதை கவனிக்கணும்.
ரைட்டு.
முடிஞ்சால் அண்ணாவை படிங்க, காமராஜர் படிங்க, நீங்களாவது படிங்க.
நம்ம
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.